இருபத்தஞ்சி வயதில் விவசாயம் மாத்திரமே போதும் அப்படின்னு நம்ம தம்பி பார்த்தீங்கன்னா காக்கநல்லூர் விவசாயி தினேஷ் காலையில் இப்போ மணி ஆறே கால் சேனக்கிழங்கு எடுத்துக்கிட்டு இருக்காரு. முழு நேர விவசாயியாக மாறிட்டார். முழு நேர விவசாயி தானே?
ஆமாம்.
ஆ, எங்கள் உங்கள் முகத்தை அப்படியே காட்டுங்க மக்களுக்கு. இருபத்தைந்து வயது வாலிபர், முழு நேர விவசாயி. நம்ம கூட நாற்பது வயசுக்கு மேலே தான் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கோம். தம்பி இப்போவே முழு நேர விவசாயியாக மாறிட்டார். தினேஷுக்கு சம்பளம் எவ்வளோ சேனக்கிழங்கு எடுக்க?
சேனல் எழுநூறுவா.
எழுநூறுரூவா சம்பளம். எவ்வளோ நேரம் வேலை இருக்கும்?
மூணு மணி ரெண்டு மணி ஆகும்.
மதியம் ரெண்டு மணி வரை. ரெண்டு மணி வரைக்குமே வெட்டிக்கிட்டே தான் இருக்க வேண்டியிருக்குமா எப்படி?
இல்லை, ஒரு பத்து மணி வரை வெட்டுவோம்.
வெயில் வருது வரைக்கும்.
வெயில் வர வரைக்கும் வெட்டுவோம்.
ம்,
அப்புறம் சாப்பிட்டு வந்து மூடி சாப்பிடுவோம்.
சாப்பிட்டு வந்து இதெல்லாம் தொடச்சி வச்சுருப்பாங்க, அப்படியே செமக்க வேண்டிதான்.
ஆமாம். சாக்கில் அள்ளி
ஆமாம், வருங்காலத்தில் விவசாய வேலைகளுக்கு ஆள் பற்றாக்குறை. பத்து மணி வரைக்கும் மண்வெட்டி வேலை. அதுக்கப்புறமா இது ஃபுல்லாக சேனக்கிழங்கு தான். இது அப்படியே இன்னும் பெண்கள் வருவாங்க, அப்படியே இந்த கிழங்கெல்லாம் வேறு தொடச்சி வைப்பாங்க. செமந்து வச்சுட்டு ஒரு ரெண்டு மணிக்கு மார்க்கெட்டுக்கு ஏற்றி விட்டு வீட்டுக்கு போயிட வேண்டியதான். எழுநூறுரூவா சம்பளம். உள்ளூர்லேருந்து விவசாயம் பண்ணிங்கன்னா எழுநூறுரூவா கட்டாயம் சம்பளம் வாங்கலாம். ஆனால் ரெகுலராக இருக்காது. ஒரு ஆறு மாதம் இருக்குமா?
இருக்கும்.
நம்ம இப்போது ஃபுல்லாக போகல, பாதி நாள் போவோம், பாதி நாள் வேலைக்கு போயிடுவோம்.